கந்தர் அனுபூதி பாடல் 36. அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி பாடல் 36 இதோ. பாடல் 36. யாதொரு தெய்வமும் யாவரும் ஆகி யாதொரு தெய்வம் யாதுமில்லாதே யாதொரு தெய்வம் யாதொரு பேதமும் யாதொரு தெய்வம் அதுகாண் அதுவே. பொருள் விளக்கம். இப்பாடல் அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் எங்கும் நிறைந்த தன்மையையும் ஆம்னிபிரசன்ஸ், அனைத்தும் கடந்த தன்மையையும் டிரான்செண்டன்ஸ் விவரிக்கிறது. யாதொரு தெய்வமும் யாவரும் ஆகி முருகப்பெருமான் எந்தவொரு தெய்வமாகவும் அனைத்து உயிரினங்களாகவும் எல்லா பொருள்களாகவும் இருக்கிறான். அதாவது எல்லா வடிவங்களிலும் எல்லா படைப்புகளிலும் அவனது இறைத்தன்மை விரவி நிற்கிறது. யாதொரு தெய்வம் யாதுமில்லாதே. அதே சமயம் எந்தவொரு குறிப்பிட்ட வடிவமும் இல்லாமல், எந்தவொரு வரையறைக்கும் உட்படாமல் எல்லா படைப்புகளுக்கும் அப்பாற்பட்டவனாகவும் நிர்விசேஷ பிரம்மமாகவும் அவனே இருக்கிறான். யாதொரு தெய்வம் யாதொரு பேதமும் எந்தவொரு தெய்வமும் எந்தவிதமான வேறுபாடுகளையும் உயர்வு தாழ்வு ஆண் பெண் போன்ற பேதங்கள் கொண்டிருக்காமல் அனைத்திலும் ஒரே பரம்பொருளாக இருக்கிறான். யாதொரு தெய்வம் அதுகான் அதுவே. எந்தவொரு தெய்வத்தன்மையும் எந்த வேறுபாடும் இல்லாத அந்த பரம்பொருளே முருகன். அதுவே என்பது சுட்டிக்காட்டி அவனே அந்த முழுமுதற் பொருள் என்பதை வலியுறுத்துகிறது. சுருக்கமாக முருகப்பெருமான் அனைத்திலும் உள்ளவன், அனைத்துக்கும் அப்பாற்பட்டவன், பேதமற்றவன் மற்றும் அனைத்திற்கும் மூலமானவன் என்பதை இந்த பாடல் உணர்த்துகிறது.